அதே மாதிரிங்க 35 வயசு ஆயிடுச்சுன்னா கூடுமான வரைங்க முதல் டிப்ஸுங்க, 6 மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க. 6 மணிக்கு மேலே சாப்பிட்ற அத்தனை பேருமே நோயாளியாக தான் இருப்பாங்க, எழுதி வச்சுக்கோங்க. 6 மணிக்கு மேலே நீங்கள் சுகருக்கு மாத்திரை எதை வேணா சாப்பிட்டுக்குங்க, நான் அதெல்லாம் வேண்டாம்னு சொல்ல, எதையுமே சாப்பாட்டெல்லாம் குறைக்க சொல்லலைங்க. 3 வேளை சாப்பிடுங்க. இரவு உணவை நீ 6 மணிக்கு முடிச்சிடணும். இரவு உணவு நீ 6 மணிக்கு முடிச்சு பாருங்க, எழுதி வச்சுங்க. இன்னையிலேருந்து 90 நாள் உங்களுக்கு உடம்புல எந்த நோயும் இருக்காது. உடம்புல ஓவர் வெயிட் இருக்கிறவங்க நார்மலுக்கு வருவாங்க. ஓவர் வெயிட் இருக்கிறவங்க 15 நாளில் 3 கிலோ வெயிட் குறைவாங்க குறைஞ்சபட்சம். நீங்கள் செக் பண்ணி பாருங்க. நான் சொல்றது அறிவியலுங்க. உடம்புல கழிவு தேங்காதுங்க. உங்களை 6 மணிக்கு சாப்பிட சொல்கிறோம் சாயந்தரம் அப்படின்னா மறுநாள் காலைல ஒரு 8 மணிக்கு சாப்பிட்றீங்க. எத்தனை மணி நேரம் நீங்கள் சாப்பிடாம இருந்திருக்கிறீங்க அப்போ? இதை வந்து இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க. மருத்துவ விஞ்ஞானம் சொல்லக்கூடிய மருத்துவ தகவலுங்க இது. தொப்பை வராதுங்க, உடம்பு குண்டாகாதுங்க, முழங்கால் மூட்டு வலியெல்லாம் வராதுங்க. காலையில் சாப்பிட்றீங்க, மதியம் சாப்பிட்றீங்க, நைட் உணவு 6 மணிக்கு சாப்பிட்டுங்க, அவ்வளோதாங்க. நான் 3 வேளை சாப்பிட வேண்டாம்னு சொல்லுங்க, சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறேன். வாய்ப்பு கிடைச்சதுனால் பாருங்க, நான் இப்போ என்னுடைய மனைவியும் இப்போ போய் தான் சாப்பிட்டு வந்தேங்க. நாங்கள் சாப்பாட்டுக்கு பெரிய முக்கியத்துவம்லாம் கொடுக்கறது இல்லைங்க. முக்கியத்துவங்கிறத விட சாப்பாடு வந்து இத்தனை மணிக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற முக்கியத்துவம்லாம் கிடையாது. பசிக்கிறப்ப நான் சாப்பிட்டுக்குவோங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே 6 மணிக்கு மேலே சாப்பிட மாட்டோம். எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைங்க எல்லாம் அப்படித்தான் பழக்கி வச்சுருக்கிறேங்க. அப்படி தான் நாங்கள் பழக்கி வச்சுருக்கிறோங்க. ஸோ அப்போ நான் 2 வேளை தான் சாப்பிட்றேன். உணவு, நம்ம உணவுக்கான இடைவேளை நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உடம்புல கழிவுகள் முழுமையாக வெளியேற வேலை சரியாக நடக்குங்க. கழிவுகள் தேக்கம் தாங்க நோய்க்கு அடிப்படை காரணம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சுகர் எல்லாமே கண்ட்ரோல் ஆகுங்க. நீங்கள் நான் சொல்கிற வாழ்வியல் முறையாக உதட்ட மூடி சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி குடிக்காமல் சாப்பிட்டு பாருங்கள். 6 மணிக்கு முன்னால் சாப்பாட்டை இரவு உணவு முடிச்சு பாருங்கள், அவ்வளோ ரிசல்ட் இருக்குதுங்க. நாங்கள் இந்த அனுபவம் சார்ந்து உணர்ந்துட்டு இருக்கோம். ஒரு முறை இங்கே திடீர்னு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 68 கிலோ வெயிட் ஏறிடுச்சுங்க. நானும் எல்லா யோகாவும் பல்ட்டி அடித்து பார்க்குறேன், இப்படி வளைஞ்சு பார்க்குறேன், அப்படி வளைஞ்சு பார்க்குறேன். 6 மாதம் பெண்டை கழட்டி இப்போ 1 கிராம் கூட குறையலைங்க. என்னடா அது நமக்கு வெயிட் இப்படி ஏறிட்டு இருக்கு, ஊருக்கு பூரா உபதேசம் பண்ணிட்டு இருக்கிறோமே, நாம் வந்து இப்படி வெயிட் ஏறிட்டு இருக்கு, என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது தான் எங்கள் வாத்தியார்கிட்ட போய் கேட்கும்போது சிரிச்சுக்கிட்டே சொன்னார், யோகா மாஸ்டர் தான்டா, ஆனால் இன்னும் நீ யோகிக்கான ஸ்டேஜுக்கு போகணும், இது வரைக்கும் நீ சர்க்கஸ் வித்தையை தான் பண்ணிட்டு இருக்கிற, வாழ்வியல் முறை யோகாவை ஃபாலோ பண்ணு அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்தாருங்க. அவர் ஒரு வேளை தான் சாப்பிட்றாருங்க. 60 வயசுலேருந்து அவர் ஒரு வேளை தான் சாப்பிட்றாரு எங்கள் வாத்தியாருங்க. 60 வயசு ஆனால் ஒரு வேளை தான் சாப்பிடணுங்க. அவங்க தான் யோகி. சராசரி வாழ்க்கை வாழக்கூடியவங்க 2 வேளை சாப்பிட்டுக்கலாம்.